ஒரு அரசர் அவருடைய நாட்டு மக்களுக்காக ஒரு போட்டியை அறிவிக்கிறாரு. இந்த கோட்டை கதவை கைகளாலே திறந்து தள்ளணும். அப்படி நீங்கள் திறந்து வெற்றி பெற்றீங்கன்னா இந்த நாட்டுடைய ஒரு பகுதியே உங்களுக்கு தானமாக கொடுத்துட்றேன். தோத்துட்டீங்கன்னா யார் தோக்குறீங்களோ அவங்களுடைய கையை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மக்கள்லாம் பயந்து போய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சிந்திச்சு இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு யாருமே முன்னாடி வரல. அங்கே இருந்த இளைஞன் ஒருத்தன் மட்டும்தான் போட்டியில் கலந்து கொள்ள முன்னாடி வந்து நின்னான். போட்டியில் தோத்துட்டேன்னா உன்னோட கையை வெட்டிடுவாங்க, உன்னோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு அங்கே இருந்தவங்கெல்லாம் கேட்குறாங்க. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் நானும் ஒரு அரசனாயிடுவேன், தோத்துட்டேனா என்னுடைய கை தானே போகும், உயிர் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த கோட்டை கதவை அந்த இளைஞன் வேகமாக திறந்தான். அதிசயம் என்னன்னா அந்த கோட்டை கதவு உள்ளிருந்து பூட்டப்படவே இல்லை, திறந்து தான் இருந்தது. இவன் கைகளாலே தள்ளி திறந்த உடனே எளிமையாக திறந்துக்குச்சு. நம்மளையும் பல பேர் இப்படி தான் இருக்கிறோம். தோத்து போயிடுவோமோ, எதையாவது இழந்துருவோமோ அப்படின்னு சொல்லி எதையுமே முயற்சிக்காம விட்டுறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச முயல் ஆமை கதையில முயலோட தோல்விக்கு முயலாமை தான் காரணம். முயற்சித்தால் வெற்றி நிச்சயம். நன்றி.